என்னடா என்ன ராஜா வேற வரேன்னா இன்னும் ஆளை காணோம்.
இதை வந்துட்டாரு.
சொல்றா. சரி, பெங்களூர் போலாம்டா.
போகலாம், எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு.
நாளைக்கு காலையில பெங்களூர் போறோம்.
லீவ் வேற ஆஃபீஸ்ல தர மாட்டாங்களே, இப்போ என்ன சொல்றது தெரியலையே.
2 hours later.
எதுக்கு கால் பண்றான்?
மச்சான் குமாரே.
சொல்றா.
தாத்தா உடம்பு சரியில்லடா, ஹாஸ்பிட்டல் சேர்த்துறாங்க, ரொம்ப சீரியஸா இருக்காங்க.
ஐயோ.
ஒரு 2 நாள் மட்டும் ஆஃபீஸ் லீவ் சொல்லிடு, அதை வர முடியாது சொல்லுங்க.
மச்சான், நானும் அதே தான்டா சொல்லிருக்கேன். பாட்டிக்கு சரியான உடம்பு முடியல. ஏய், அதே காரணத்தை எப்படா சொல்ல முடியும் உனக்கும்? ஏன் சொல்லிடுறேன்டா.
மச்சான், என்னோட லீவு நீ சொல்லிடுறா மச்சான். ரொம்ப தாத்தா சீரியஸா இருக்காரு மச்சான், ப்ளீஸ் மச்சான்.
நீ சொல்ல முடியாதுன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? நானா சொல்ல முடியும்? சரி ஓகே, நான் கன்வே பண்றேன். என்ன சொல்றாங்கன்னு தெரியல, பாத்துக்கலாம். சரி ஓகேடா. ஆ.
எப்படியா ஆஃபீஸ்ல லீவ் வாங்கியாச்சு மச்சான்.
அப்பாடா, அப்ப ஃபுல்லா Bangalore போறோம்.
போறோம், என்ஜாய் பண்றோம்.
2 days later.
நீயா?
நீயா?
என்னடா பாட்டி செத்து போயிட்டாங்க, எங்க சுத்திட்டு இருக்க?
நீ கூட தான் தாத்தா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி இருக்க.
ஏதோ வந்துட்டா பசங்க கூப்பிட்டாங்க மச்சான், அதனால இங்க வந்தேன்.
நம்ம வேற அந்த ஆளுக்கு என்ன நான் சொல்லிட்டு வந்துருக்கோம் தெரியுமா?
சாவடிக்க போறாங்க.
நம்ம இல்லடா, உங்ககிட்ட இல்ல.
ஏதோ முன்ன அங்க ஒருத்தன் நிக்கிறான் பாரு, அங்கிட்ட கேளு.
சரி, இது கேட்டு வாங்கிட்டு வரேன். சரி பாப்போம். அந்த ஆளுகிட்ட கண்ணில் மாட்டிடவே கூடாது. நானும் போய் சொல்லியிருக்கேன், நீயும் போய் சொல்லியிருக்க.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் மச்சான், பாத்துக்கலாம்.
சரியா? என்ன சொல்ல போறானோ? தம் இருக்கு, லைட்டர் வேணும். அவன்கிட்ட கேளு.
சார், சார் நீங்களா?
சார்.
என்ன தம்பிகளா, எல்லாம் சரியாயிடுச்சா?
சார் இல்லை சார், இல்லை சார், அது
பாட்டி தாத்தா? ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்க குமார்.
சார், கார்த்திக் ஃபோன் பண்ணாரா? உங்களுக்கு ரீச் ஆகலையா?
சரி,
அவங்க தாத்தா இறந்துட்டாங்க
அவரோட தாத்தா போயிட்டாங்களா? உங்களுக்கு பாட்டி உடம்பு சரியில்லையா? சரி சரி. அவர் எத்தனை நாள் போகிறார் லீவ்? 2 டேஸா? அவர் எனக்கு எதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கலையே, ஒன்றும் ஃபோன் பண்ணுறீங்க. ஓகே, பட் ஆனால் எனக்கு 10th முடிச்சிருங்க குமார், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிடுங்க, சரிங்களா?
Okay.
Okay.
Let's go. 2 days later.
இருக்காங்க சார், அது அவங்க இருக்காங்க சார்.
சரி சரி, எல்லாம் என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் வந்தீங்க, வாங்க போவோம்.
சார், போய் சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க சார்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க வாங்க.
வேலையை விட்டு தூக்கிறாதீங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
சார், எங்க சார் கூப்பிட்டு?
சரி, தர எனக்கு தானே?